Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி கிணத்துக்கடவு சொலவாம்பாளையங்கிற ஏரியாவில் அமைஞ்ச டூ bhk வீடு தாங்க. ஒரு வருஷம் ஆன பழைய வீடு தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மொத்தம் four point one cent D T C P approved சைட்டில் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸ் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய பார்க்கிங்காக கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியுமே நல்ல கேப்பும் கொடுத்துருக்காங்க. போர்வெல் நானூற்றம்பது அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. வாட்டர் சம்ப் எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. வீடு கட்டி ஒரு வருஷம் ஆச்சுங்க. வீட்டை சுற்றியும் நல்லா கேப் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் பிளான் பண்ணி டூ bhk வீடு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அளவு தேக்கில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஸ்டீல் டோரும் கொடுத்துருக்காங்க சேஃப்டிக்கு. டோரோட டிசைன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாலிஷிங் ஒர்க்கும் ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஸ்டீல் டோரும் நல்லா குவாலிட்டியான ஸ்டீல் டோராக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னுக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே நல்லா கிராண்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. மெயின் விண்டோ வுட்டில் கொடுத்துருக்காங்க. மற்ற விண்டோ எல்லாமே யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியா சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளே போகிற ஏரியாவில் சின்ன ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப நீட்டாக இருக்குங்க. கிச்சன் ஏரியாவும் பத்துக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. வீட்டில் ஒர்க் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது. நல்ல குவாலிட்டியான டோராகவும் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. விண்டோஸ் யூபிவிசி விண்டோலேயே நல்ல குவாலிட்டியான விண்டோவாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்க்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ள டைல்ஸ் ஒர்க் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. Dtcp approved சைட்டில் தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. பிளான் அப்ரூவலும் அவைலபிள் இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் எண்பது பர்சன்ட் வரைக்கும் பண்ணி தரலாங்க. பூஜை ரூம் டோரும் வுட்டில் தான் கொடுத்துருக்காங்க. டீக் வுட்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஏரியாவாக கொடுத்துருக்காங்க.
செகண்ட் பெட்ரூமோட டோரும் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது second bedroom. Second bedroom size பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட டோர் நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர் தான் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஃபோர் பாயிண்ட் ஒன் சென்ட் லேண்டில் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. நல்லா பெரிய லேண்ட் ஏரியாவில் வீடு கட்டின மாதிரி வீடு வேணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு பிடிக்கும், வந்து பாருங்கள். ஒரு வருஷம் ஆன பில்டிங் தாங்க இது. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, ஆறுக்கு ஆறுங்கிற சைஸ்லேங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.